ஆமாண்ணா, welcome.
அவர்களுக்கு வணக்கம்.
கொஞ்சம் இருங்க, எங்களுக்காக தான் நிற்கிறார், கேள்வி கேட்போம்.
இந்தியாவின் வணக்கம் வணக்கம்.
Sir, welcome to Trichy sir. எப்படி சார் இருக்கு எலெக்ஷன் டூரில் உங்களோட ரெஸ்பான்ஸ்?
நன்றி. ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏற்பாடுகள்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. மாண்புமிகு நேரு ஐயா அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். இங்கேயும் ஏற்பாடு சிறப்பாக இருக்கும் என்று நம்பக்கூட வேண்டாம், நிச்சயமாக சொல்லுவேன் நான். அதாவது இந்தியாவின் மிக பழைய கோட்டைகளில் ஒன்று செங்கோட்டை. நம் பாரத பிரதமர் யாராக இருந்தாலும் அங்கிருந்து பேசுவார்கள். அதற்கு மூத்தது செயின்ட் ஜார்ஜ் கோட்டை. இந்த இரண்டுக்கும் மூத்தது திருச்சி மலைக்கோட்டை. அந்த கோட்டை உள்ள ஊர் இன்று டிஎம்கேயின் கோட்டையாக இருக்கிறது. அந்த கோட்டைக்கு நான் கதவுகள் திறந்திருக்கின்றன. நான் இங்கே வந்திருக்கிறேன். நாட்டை காக்கும் இந்த வேள்வியில் நானும் பங்கு கொள்வதில் எனக்கு பெருமை. மாண்புமிகு ஐயா நேரு அவர்களின் துணை எனக்கு இருப்பதில் மிகுந்த சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
திருச்சி திருப்புமுனை இந்தியாவுக்கே திருப்புமுனையா மாறும்னு தமிழக முதலமைச்சர் இங்க பிரச்சார கூட்டம் அறிமுக கூட்டத்தில் சொல்லியிருந்தாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது மிகையான வார்த்தை இல்லை, நேர்மையான நம்பிக்கை. நன்றி.